வணக்கம் மக்களே. நானும் அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆகி பேசிட்டேன். அதுக்கப்புறம் சரி, ரொம்ப டென்ஷன் ஆகி நம்ம கத்தக்கூடாது, பேசக்கூடாது, கொஞ்சம் அமைதியாக பேசணும். ஏன்னா ஒரு சமூக வலைத்தளத்தில் பேசுகிறப்போ எல்லாரும் பார்க்குருவா, எல்லாரும் பார்ப்பாங்க. அதனால் கொஞ்சம் நாகரிகமாக பேசணுன்றதுனால என் வார்த்தையை கட்டுப்படுத்தி நான் பேச ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சில விஷயங்கள் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா கோவம் வருது, அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. இன்னைக்கு என்ன ஆச்சு முகமுடி நாயகா, எதுக்கு கோவப்படுற அப்படின்னு கேட்டால், விஜய் அவர்கள் வாயே திறக்காம ரெண்டு நாள் இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். ஒரே take sir, action take cut அப்படின்ற மாதிரி ஒரே டேக், செம்மையா அப்படியே ஒரே டேக்கில் டைலாக்லாம் பேசி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. நானும் ரொம்ப ஆர்வமாக, சரி மனுஷன் வந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் பேசியிருக்காரு, சரி ஏதாவது ஏதாவது நல்ல விஷயமா பேசியிருப்பாருன்னு சொல்லிட்டு நான் வீடியோ பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு என்னன்னா, ஏதாவது ஒரு இடத்துல மன்னிச்சிருங்க என்ன, நான் லேட்டாக வந்துருக்கக்கூடாது, ஒழுங்காக நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும், எங்கள் மேலே தப்பு இருக்குது, எங்களை மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி இது எதுவுமே நடக்காமல் பார்த்துக்கலாம், அரசு இன்னும் போலீஸ் அதிகப்படுத்திருக்கலாம், எங்களுக்கு இடம் தரல, அதெல்லாம் கூட ஓகே நீங்கள் சொல்லுங்கள், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு மன்னிப்பு, I am sorry, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் பொறுப்பேற்றுக்கிறேன், எனக்கு வந்து எனக்கு அந்த சம்பவத்தில் பொறுப்பு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை. ஆனால் அந்த மனுஷன் எப்பா ச்சே, நான் நான் கூட விஜயை வந்து ரொம்ப நல்லவர்னு நினச்சிட்டேங்க. ஐயோ, ஒரு இடத்துல கூட சாரி மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த நாய் சொல்லலை. மன்னிச்சுக்கோங்க, நான் சொன்னேன் ரொம்ப கோவத்தில் இருக்கேன், நாயின்னு நான் சொல்லிடக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு இடத்துல கூட சொல்லல. ம் கேட்டால் எனக்கு வந்து நானும் மனுஷன் தானே, நானும் போகணும்னு தான் நினச்சேன், ஆனால் வேறு ஏதாவது சம்பவம் ஆயிரும்னு நான் போகல. சரி போகலை, சரி நான் உங்களை விட்டு மன்னிச்சிடுறோம். ப்ரெஸ்ஸு கேட்டாங்களே சார், சார் முப்பது பேர் செத்துட்டாங்க சார் அப்படின்னு கத்துனாங்களே சார் ஏர்போர்ட்டில், அப்போ என்ன சார், அப்போ உங்கள் மனசு சிரிச்சுட்டே இருந்துச்சா? அப்பவும் சோகமாக தானே இருந்துச்சு. அப்போ எங்கே சார் போச்சு இவ்வளோ சோகம்? ம் அப்போ எங்கே போச்சு? வீட்டுக்கு போனீங்களே, தூங்கி எந்திரிச்சிட்டு சரி அடுத்த நாள் காலையிலாவது இந்த வீடியோ போட்டுருக்கலாம்ல சார். ம் சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? முதலமைச்சரை பார்த்து என் தவெக தொண்டர்களை தொடாதீங்க, என் மேலே நடவடிக்கை நடவடிக்கை எடுங்க. ஆ சார், இதெல்லாம் சினிமா டைலாக் சார். இதை பார்த்த உடனே தான் எனக்கு செம கோவம் வந்துச்சு. சினிமா டைலாக் இது. ஏன் என்ன தொடு அப்படின்னு, நான் இங்கே தான் இருப்பேன், ஆஃபீஸில் தான் இருப்பேன், வந்து என்ன தொடு அப்படின்னு உசுப்பேத்தி விட்றீங்க. ம் இதுக்கு வந்து உங்கள் உங்கள் தற்கூரி பொறிக்கிங்க ரவுடி பசங்க உங்கள் ஃபேன்ஸு ஃபயர் விட்டுன்னு இருப்பாங்க இன்ஸ்டாகிராமில். சார், நீங்கள் பண்ணுறது ஒரு ஆபத்தான பாலிடிக்ஸ் சார் விஜய் சார். உங்களுக்கு புரியுதா சார்? இல்லை நீங்கள் எப்பயுமே அப்படி தானா? இந்த ரவுடி கூட்டத்துக்கு தலைவரா நீங்களும் ஒரு ரவுடியா? நீங்கள் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க விஜய் சார். ரவுடித்தனம் இது. இந்த பேஸ்டில் இருக்கிறது வந்து ரவுடித்தனம். உங்கள் பின்னாடி அறிவில்லாமல் தற்கூரி பசங்க சுற்றிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரே காரணத்தால் நீங்கள் ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க Vijay sir. You're a rowdy, you're a mob gang leader. உண்மைதான். என்ன சார் பேச்சு இது? முதலமைச்சர்கிட்ட கேட்குறாங்க, விஜயை கைது பண்ணுவீங்களா அப்படின்னு. அந்த மனுஷன் இதை அரசியலாக்காதீங்கன்னு சொல்லிட்டு போறார். நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு இருக்க. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாரு. நாங்கள் எல்லா இடத்துக்கும் பிரச்சாரத்துக்கு போகிறோம், அஞ்சு மாவட்டத்துக்கு போயிருக்கோம், அங்கெல்லாம் ஒன்றும் நடக்கலை, கரூர் மாவட்டத்தில் மட்டும் நடக்குதுன்னா அப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும் அப்படின்றார். அதாவது அவர் வந்து டைரெக்டாக வந்து செந்தில் பாலாஜியை வந்து குறி வைக்கிறார். நான் திமுக விமர்சிச்சுட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். அதில் செந்தில் பாலாஜி அவர்களையும் விமர்சிச்சுக்கிறேன், அவர் மேலே இருக்க கேஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இது சார் லைவ்ல ஓடுது சார் விஜய் சார். லைவ்ல மக்கள் நீங்கள் வரப்போ அங்கேருந்து ஓடி வர்றது தெரியுது. அந்த க்ரௌடு வந்து அப்படியே அலை மாதிரி வருது, டிஸ்பிளேஸ் ஆகுது, உங்களுக்கு தெரியுதா? ஷிஃப்ட் ஆகுது க்ரௌடு. அது செந்தில் பாலாஜியால கிடையாது சார். உங் நீங்கள் வர நீங்கள் லேட்டாக வரனால ஆல்ரெடி மொபைலாக இருக்கிற ஒரு க்ரௌடு இருக்குது, இருபதாயிரம் பேர் இருக்காங்க. நீங்கள் கூட்டின்னு வரீங்களே அங்கேருந்து அங்கேருந்து ஒரு பத்தாயிரம் பேர் வராங்க. அப்போ என்ன சார் ஆகும்? ஆ, அறிவு இல்லையா? செத்து போச்சா மண்டையில் இருக்கிற அறிவெல்லாம்? பைத்தியம் மாதிரி பேசுறீங்க சார் விஜய் சார், பைத்தியம் மாதிரி பேசுறீங்க. இதுக்கு தான் காலேஜ் போய் படிக்கணுன்றது, ஊதாரித்தனமாக சுத்திட்டு இருக்கக்கூடாது, படிக்கணுன்றது. அதுக்கப்புறம் எப்படி கரூரில் ஆச்சு, எப்படி கரூரில் ஆச்சுன்னா sir, process safety management or chemical process safety அப்படின்னு வந்து இன்ஜினியர்ஸ்க்குலாம் வந்து ஒரு கோர்ஸ் இருக்கும். அந்த கோர்ஸில் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, ரிஸ்க் அசஸ்மெண்ட், ஆக்சிடென்ட்னா என்ன, ஈவெண்ட்னா என்ன, இன்சிடென்ட்னா என்ன, அதுக்கப்புறம் நியர் மிஸ்னா என்ன அப்படின்னு ஒவ்வொரு டேர்முக்கும் ஒவ்வொரு டெஃபினிஷன் இருக்குது. அதில் நியர் மிஸ் அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதாவது நீங்கள் எத்தனை பரப்புரை போட்டிருக்கீங்க போயிருக்கீங்க, நீ கடைசியில் போன பரப்புரையில் எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்தான்? நாற்பது பேர் மயக்கம் போட்டு விழுந்தான். அது நியர் மிஸ்ஸு சார், அறிகுறி. அதை கண்டுக்கல நீங்கள், நாற்பது பேர் செத்து போயிட்டான். இதுக்கு தான் படிக்கணும். ரிஸ்க் அசஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ம் தெரியுமா? தெரியாது. உங்கள் தொண்டர்களுக்கும் தெரியாது. இல்லைன்னா பண்ணியிருப்பாங்க. எங்கேருந்து எத்தனை பேர் வரணும், இங்கே எத்தனை பேர் நிற்க முடியும், கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா எப்படி எல்லாரையும் அனுப்புறது. அதான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோவில், தலைவன் எப்படியோ அதே மாதிரி தொண்டர்கள். உனக்கே அறிவில்லடா, அறிவில்லை. சரி விடுங்க. இப்போ நான் விஜய் அவர்களை பற்றி பேசியாச்சு. இப்போது அதுக்கும் இன்னொரு இன்னொரு அந்த அதே வீடியோவில் ஒரு சொல் ஒன்று சொல்கிறாரு, இந்த கஷ்டமான நேரத்தில் எனக்காக ஆதரவாக பேசிய அரசியல் நண்பர்களுக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் நன்றி அப்படின்றாரு. யாரை சொல்கிறாரு? இபிஎஸ், பிஜேபி இவங்க எல்லாம் சொல்கிறார். அதே மாதிரி பிஜேபி என்டிஏ கூட்டணியிலேருந்து எட்டு எம்பிகளை எட்டு எம்பிகள் வந்து இங்கே இன்வெஸ்டிகேஷனுக்கு வராங்களாம். தமிழ்நாட்டுக்கு வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்களாம். இன்வெஸ்டி எல்லார்ட்டையும் போய் பேசிட்டு சாயங்காலமாக கொடுக்குறாங்க, ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, உள்ளே எல்லாரும் பூந்துட்டாங்க அப்படின்னு. I want to ask you something respected M Ps, who are you? நீங்களாம் யார் முதல்ல? Who are you guys? உங்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீங்கள் தமிழ்நாட்டில் நின்று ஜெயிச்சு எம்பியாக போனீங்களா? கிடையாது. ஹேமமாலினி அவர்கள் இங்கே அழகாக பிறந்து இங்கே படம் நடிச்சுட்டு அப்படியே எஸ்கேப் ஆகி பாலிவுட் போயிட்டாங்க, காசு அதிகமாக கிடைக்குதுன்னு. அவங்க அதுக்கப்புறம் இங்கே வரவே இல்லை, தமிழ்நாட்டுக்கு வரவே இல்லை. அவங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இப்போது தொடர்பே கிடையாது. நீ அந்த அம்மா பேசிகிட்டு இருக்க, அந்த அம்மா பேசுகிற மொழியே உனக்கு தெரியல. நீ வந்து எப்போ நீ யாரா எங்கள் ஊருக்கு வந்து நீ வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி பெரிய புடுங்கி மாதிரி பேசுறதுக்கு நீ யார் முதல்ல? நான் உன்னை செலக்ட் நாங்கள் உங்களை செலக்ட் பண்ணுமா எம்பியா? தமிழ்நாடு மக்கள் செலக்ட் பண்ணாங்களா? நீ யா நீ எந்த கான்ஸ்டியூன்சியில் வந்து எம்பி, நீ அங்கே போய் பேசு. நீ யார் இங்கே வர? நாற்பது எம்பி நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், நீ யாரு? சும்மா உன் கட்சியே நாங்கள் ஜெயிக்க விட மாட்டோம், நீ யார் இங்கே வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண?
ம் புதுசு புதுசாக கிளப்பிக்கிட்டு உனக்கு விஜய் தானே வேணும், தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டே இரு. இங்கே வந்து சந்தோஷமாக இருக்கிற மக்கள் மனசில் வந்து நஞ்சை கலந்துக்கிட்டு அசிங்கமா உங்கள் கட்சிக்கு வேலையே அதான். அடுத்து இதெல்லாம் போயிட்டுருக்கு. சாயங்காலமே திருமதி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அதில் பக்காவாக ப்ரெசன்டேஷன் மூலமாக ஒவ்வொரு கேள்விக்கும் எவிடன்ஸோட பதில் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு போ போங்க. I think எல்லா நியூஸ் சேனல்லையும் இருக்குது. நான் நக்கீரனில் பார்த்தேன், எல்லா நியூஸ் சேனல்லையும் இருக்குது. அதை போய் பாருங்கள், அதில் எல்லா பதிலும் இருக்குது. இவங்க சொல்கிறாங்களே கான்ஸ்பிரசி கான்ஸ்பிரசின்னு, கரண்ட் ஏன் ஆஃப் ஆச்சு, ஆம்புலன்ஸ் எங்கேருந்து வந்துச்சு, யார் ஆம்புலன்ஸை கூப்பிட்டா, எங்கேருந்து க்ரௌட் எங்கே வந்துச்சு, எல்லாம் பக்காவாக பக்காவான எவிடன்ஸோடு இருக்குது. நான் இப்போவும் சொல்கிறேன், கவர்மெண்ட் மேலே தப்பு இருந்துச்சுன்னா எந்த கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் வந்து ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டாங்க. அதான் உண்மை. இவங்க மேலே தப்பு கிடையாது. அதான் போல்டாக மூவ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக போல்டாக மூவ் பண்ணுது. ஏன்? அவங்க மேலே தப்பு கிடையாது. எல்லாமே எல்லா தப்பும் பண்ணிட்டு எவனோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிச்சுட்டு ஒரே டேக்கில் படிச்சுட்டு இப்போ திருப்பி போய் நல்லா தூங்க போகிறார் விஜய் அவர்கள். ம் என்ன சார் நடிக்கிறீங்க நீங்கள்? சினிமாவில் மட்டும் நடிங்க சார். அசிங்கமாக இல்லையா சார்? கொலை பண்ணியிருக்கீங்க சார் நீங்கள் நாற்பத்தோரு பேரை. ஒரு சாரி இல்லை, ஒரு அனுதாபம் இல்லை, ஒன்றும் இல்லை. I stand with Vijay, I stand with Vijay, we stand with Vijay அப்படின்னு சொல்லி சுற்றி திரியும் விஜய் ரசிகர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், போய் படிங்கடா தயவு செஞ்சு. ஒரு வயது குழந்த, ரெண்டு வயது குழந்த எல்லாத்தையும் ஏறி மிதித்து கொலை பண்ணிட்டு I stand with Vijaya? கொலைகார நாயங்களா, ரவுடி பசங்களா, பொறுக்கிங்களா, தற்கூரிங்களா? தயவு செய்து இளைஞர்கள் இந்த மாதிரி அறிவில்லாத கூத்தாடியை நம்பி போகாதீங்க. இவனுக்கு அறிவு கிடையாது. அறிவுன்றது ஒன் பர்சன்டேஜ் கூட கிடையாது, ஒன் பர்சன்டேஜ் கூட கிடையாது. இவனை நம்பி போனீங்கன்னு வைங்க, உங்கள் குடும்பமே நடுத்தெருவில் தான் நிற்கும். அதான் உண்மை. அப்படிதான் ஆச்சு கரூரில். அவனை நம்பி தான் போனாங்க, அவனுக்காக தான் போனாங்க. நாற்பத்தோரு குடும்பம். நாய் ரெண்டு நாள் கழித்து வாயை திறக்கிறான். இதே தான் எல்லாருக்கும் கதி. ஒரு சாரி இல்லை, ஒரு சாரி, வருத்தப்படுகிறேன், நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன். எதுவும் என் மேலே தப்பே கிடையாது, எல்லாம் திமுக தான் பண்ணதெல்லாம் திமுக. சரி, ஏன் சார் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மீட்டிங்னு சொல்லிவிட்டு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வீட்டிலேருந்து கிளம்புறீங்க? பதில் கிடையாது, பதில்லாம் சொல்ல மாட்டார். அவ்வளோதான் மக்களே. எனக்கு இந்த விஜய் வீடியோ போட்டதுலேருந்து எனக்கு பயங்கர கோபம். ஏன்னா ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஒரு ப்ரெஸ்ஸை பார்த்து மன்னிச்சிடுங்க, உங்களை சீக்கிரம் வந்து பார்க்குறேன், இப்போ நிலமை சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? சும்மா சொல்லிடு, ப்ரெஸ்ஸு கேள்வி கேட்பாங்க, ஓகே ஓகே சாரின்னு சொல்லிட்டு போயிரு. அவங்களுக்கு பதில் அளிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. நீ ஒரு மக்களை அட்ரஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் ஒன்றை பார்க்க வந்த கூட்டம், தலைவா தளபதி தளபதின்னு வந்த கூட்டம். அதுக்கப்புறம் முதலமைச்சருக்கு மிரட்டல் வேற, என்ன என்ன பழி வாங்குறீங்களான்னு. அந்த மனுஷன் என்னன்னா அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காரு. நீ என்னன்னா என்ன பழி வாங்குறீங்களா அப்படின்னு வர. விஜய் அவர்களே, தமிழ்நாட்டை சுடுகாடாக நீங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க விஜய் அவர்களே, அதானே உங்கள் எண்ணம். நீங்கள் நல்லா இருங்க விஜய் அவர்களே, நீங்கள் நல்லா இருங்க. தமிழ்நாடு மக்களை இனிமேல் கொலை பண்ணாதீங்க. நீங்கள் தயவு செஞ்சு எங்கள் எங்கள் கூட வராதிங்க. நீங்கள் எங்களை பார்க்க வராதிங்க. தயவு செஞ்சு எங்களை பார்க்க வராதிங்க, ப்ளீஸ் வராதிங்க. நன்றி, வணக்கம்.